Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. இன்றைக்கி வீடியோவில் ஸ்ரீலங்கன் ஸ்டைல் ஒரு சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பீஃபோடு சேர்த்து வெஜிடபிளும் மிக்ஸ் பண்ணி தான் இந்த ரெசிபியை செய்ய போகிறோம். ஸோ இந்த சூப் ரெசிபியை வந்து நீங்களும் பர்ஃபெக்டாக பண்ணணுன்னா இந்த வீடியோ லாஸ்ட் காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த சூப் ரெசிபி செய்கிறதுக்கு நான் இறைச்சி தான் யூஸ் பண்ணுறேன். நார்மலாக நம்ம சூப் செய்யும் போது இறைச்சி வந்து முள்ளோடு இருக்க மாதிரி தான் சூஸ் பண்ணிக்கொள்ளணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் மாதிரி முள் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நான் ஒரு எயிட் ஹண்ட்ரட் கிராம் மாதிரி இறைச்சி மிக்ஸ் பண்ணி தான் எடுத்திருக்கேன். எப்பயும் சூப் செய்யும் போது இந்த இறைச்சி பீசஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கூடுதலான குவான்டிட்டியில் செய்கிறதுனால கொஞ்சம் எல்லாருக்குமே ஈக்குவலாக வாரத்துக்கு மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு சைடில் எடுத்து வச்சுருவோம். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் பெரிய பேனாக எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்துக்கொள்வோம். சம்டைம்ஸ் நீங்கள் இந்த சுப்புக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த இறைச்சியில் வந்து கொஞ்சம் கொழுப்பு தன்மை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஆயில் சேர்க்கறதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் இறைச்சை வந்து இந்த பேனுக்கு சேர்த்துடலாம். ஸோ நான் யூஸ் பண்ணுற இறைச்சியில் வந்து அந்தளவுக்கு கொழுப்புத்தன்மை இல்லாததுனால நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு முழு பூண்டை வந்து அதோடய சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட ரெண்டு டீஸ்பூன் பெப்பர், ரெண்டு டீஸ்பூன் சீரகம் இதையும் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு ஒரு லைட்டாக மிக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு இதுக்கு நம்ம வாட்டர் சேர்த்துக்கொள்வோம். சுப்புனாலே அதில் கொஞ்சம் தண்ணி தன்மை தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நம்ம ஆரம்பத்திலே நிறைய தண்ணியால் சேர்க்காம இப்போ வந்து இந்த இறைச்சி வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கொள்வோம். இதே டைமில் நீங்கள் ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த இறைச்சை மட்டும் பாயில் பண்ணுறதுக்கு நீங்கள் ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இறைச்சி நல்லா பாயில் ஆகினதுக்கு பின்னாடி இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பேனுக்காக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இறைச்சி ஃபுல்லாக கவர் ஆகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்வோம். நம்ம ஜாஸ்தியாக தண்ணி சேர்த்தா அதுக்கான பாயிலிங் டைமும் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பாயில் பண்ணினோன்னா டைமும் வந்து கொஞ்சம் குயிக்காக முடிஞ்சிடும். ஸோ இப்போ இந்த சுப்பை பார்த்தீங்கன்னா நல்லா கலரெல்லாம் மாறி இறைச்சும் நல்லா பாயில் ஆகி வந்திருக்கு. ஸோ இந்த இறைச்சி பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் மட்டும்தான் குக் ஆகிருக்கு. ஸோ இந்த டைமில் வந்து நான் இதுக்கான மற்ற இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இப்போ இதுக்கு அரைக்கப் அளவுக்கு பருப்பு சேர்த்துக்கொள்வோம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை சேர்த்துக்கொள்வோம். பருப்பையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு அஞ்சு பீஸில் கிழங்கையும் சேர்த்துக்கொள்வோம்.
ஸோ இதுக்கான ஸ்பைசஸையும் இதே டைமில் சேர்த்திங்கன்னா அந்த சூப்பில் வந்து நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும், அதே டைமில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் கூடுதலான குவான்டிட்டியில் தான் செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதனால் நான் செய்யக்கூடிய மசாலாவும் கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்த்துருக்கேன். இங்கே பெப்பர் பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சீரகம் அஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாச்சு. அதோடைய அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சளையும் சேர்த்துக்கொள்வோம். மஞ்சள் வந்து சுப்பு கொஞ்சம் நல்லா கலர் வரணுன்றதுக்காக தான் சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு ஸ்கிப் பண்ணணுன்னா மஞ்சளை ஸ்கிப் பண்ணிட்டு கூட செய்யலாம். நான் ஆல்ரெடி இறைச்சி பாயில் பண்ணுறதுக்கு சேர்த்துருந்த தண்ணி வந்து அப்படியே குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த டைமில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த கிழங்கு பருப்பு எல்லாம் வந்து கொஞ்சம் குக்காக வரக்காட்டி வெயிட் பண்ணுவோம். இந்த மாதிரி சுப்பெல்லாம் வந்து நீங்கள் பேனில் செய்யும்போது கொஞ்சம் ஜாஸ்தியாக டைம் எடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் குயிக்காக செய்கிறத விட்டுட்டு கொஞ்சம் டைம் எடுத்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்கூடிய கிழங்கு எல்லாமே வந்து நல்லா பாயிலாகி வந்திருக்கு. ஸோ இந்த டைமில் நான் சேர்த்த கிழங்கை மட்டும் செப்பரேட்டாக எடுத்துடுறேன். இந்த மாதிரி கிழங்கு பீசஸ் எல்லாமே செப்பரேட்டாக எடுத்தது பின்னாடி இதுக்கு நம்ம வெஜிடபிள் சேர்த்துக்கொள்வோம். இன்றைக்கி வெஜிடபிள் எல்லாமே ஹண்ட்ரட் ஃபிஃப்டி கிராம் மாதிரி தான் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நான் சேர்க்கக்கூடிய வெஜிடபிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட், பீன்ஸ், அதே மாதிரி கோவா, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. சுப்புக்கு முக்கியமாக ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்குற ஒரு வெஜிடபிள் தான் நோக்கோல். வந்து நோக்கோல் வந்து கிடைக்காததுனால இந்த மாதிரி டேர்னிப்புன்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து ஒரு நோக்கோல் ஃபேமிலியை சேர்ந்த ஒரு வெஜிடபிள் தான். ஸோ அது வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சுப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய வெங்காயம்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அரைப்பாதி அளவுக்கு வெங்காயமும் ரெண்டு க்ரீன் சில்லிஸும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி பாயில் பண்ணி எடுத்து வச்சுருந்த அந்த கிழங்கு இருக்குது இல்லையா, ஸோ அதை வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி மேஷ் பண்ணி இந்த வெஜிடபிளோடையே சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி வந்து நல்லாவே குறைவாக இருக்குது இல்லையா, ஸோ இதுக்கு வந்து கட்டாயமாக நம்ம தண்ணி சேர்க்கணும். சுப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய தண்ணி சேர்த்து செஞ்சோன்னா அந்த வெஜிடபிளோட இறைச்சியோட டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு கிடைக்காது. ஸோ அதனால் தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் இதை பாயில் பண்ணி எடுக்கணும். நான் மொத்தமாக இந்த சூப் செய்கிறதுக்கே யூஸ் பண்ண தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து ஒரு நாலு லிட்டர் அளவுக்கு தான் தண்ணியை சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி தண்ணியும் சேர்த்தாச்சு. இந்த டைமில் மறக்காமல் உப்பை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. உப்போட டேஸ்ட் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா தான் சுப்போட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்றேன். ஸோ இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு லிட்டால் க்ளோஸ் பண்ணி அதை அப்படியே குக் ஆகுது விட்டுறணும்.
ஸோ நல்ல வெஜிடபிள் எல்லாம் பாயில் ஆகி வந்திருக்கு. இந்த டைமில் லாஸ்ட்டாக ஒரு வெஜிடபிள் சேர்த்துக்கொள்வோம், அதுதான் லீக்ஸ் சேர்த்துக்கொள்வோம். லீக்ஸ் வந்து எப்பயுமே வந்து லாஸ்ட் மூமெண்ட்டில் சேர்த்துக்கொள்ளுங்க. லீக்ஸ் சேர்த்துட்டு நிறைய பாயில் பண்ணிங்கன்னா அது ஒரு மாதிரியாக போயிடும். ஸோ அதனால் லாஸ்ட் மூமெண்ட்டில் சேர்த்துக்கொள்ளுங்க. லீக்ஸையும் சேர்த்துட்டு அரைக்கப் அளவுக்கு நல்ல திக்கான தேங்காய் பாலையும் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ண கொடுத்துடணும். தேங்காய் பாலையும் சேர்த்ததுக்கு பின்னாடி இந்த சூப் வந்து நல்லா பாயில் ஆகக்கூடாது. அந்த மாதிரி ஜாஸ்தியாக பாயில் ஆகிடுச்சுன்னா அதில் டேஸ்ட்டு வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால நான் வீடியோவில் காட்டுற பக்குவத்தில் இந்த மாதிரி பாயில் ஆகி வரும்போது நீங்கள் ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்க. சேம் டைம் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி காரங்களையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணியும் சேர்த்துக்கொள்ளலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் மென்ஷன் பண்ண மறந்துட்டேன். எப்பயுமே வந்து நீங்கள் சூப்புக்கு வெஜிடபிள் கட் பண்ணும்போது கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் லென்த்தாக இருக்க மாதிரி கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். இதே சூப்பை வந்து நீங்கள் சிக்கன் யூஸ் பண்ணி செய்கிறீங்கன்னா இதில் மெத்தட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். பட் சூப்பை பொறுத்த வரைக்கும் சூப் வந்து நல்ல ஈஸியான நல்ல குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபின்னு தான். இந்த சூப் ரெசிபியெல்லாம் சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கே வந்து செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷும் தான். ஸோ அந்த மாதிரி உங்கள் ஊர்லேயும் வந்து இந்த மாதிரி சூப் வந்து கல்யாண நாளைக்கு செய்வாங்களான்றது கட்டாயமாக கமெண்ட்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதே டைமில் ட்ரை பண்ணவும் மறக்காதீங்க. See you soon. Thank you.